என்னக்கா டைம் ஆயிருச்சு, இன்னும் ஆளே காணோம்.
ஃபோன் பண்ணாங்கம்மா, கிளம்பிட்டேன்னு வண்டியில் வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபோன் பண்ணுறேன், எடுக்க மாட்றாங்கம்மா. வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், பார்த்துட்டு.
ஏ அபி, எப்படி இருக்க?
ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சரி, ஸ்டடீஸ் எல்லாம் எப்படி போச்சு?
ஸ்டடீஸ்லாம் ரொம்ப சூப்பரா போச்சு ஆண்டி.
சூப்பர்ப்பா, காட் பிளஸ் யூப்பா.
அம்மா, இந்த பேக் மட்டும் கொஞ்சம் உள்ள எடுத்துட்டு போங்களேன்.
ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரி இருக்கு அபி.
ஆமா ஆண்டி, ரொம்ப லாங் டிராவல். ஆமா, அங்கிள் எங்க?
ஹாய்.
Hi uncle.
என்ன எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் சூப்பரா இருக்கேன்.
உங்களை பார்க்கும்போதே தெரியுது அங்கிள், எல்லாருக்கும் வயசு ஏறிட்டே போவோம், ஆனா உங்களுக்கு மட்டும் வயசு கம்மியாயிட்டே இருக்கு.
Thank you thank you.
யாரு உங்க அங்கிளுக்கா? அடுத்த மாசம் வந்தா 45 வயசு ஆகுது உங்க அங்கிளுக்கு.
பப்ளிக்ல உண்மையை சொல்லக்கூடாதுமா. சரி அபி, அடுத்தது உனக்கு எப்போ exam?
Next week uncle.
Oh super, okay, நல்லா பண்ணு, all the best.
Thank you uncle.
Okay, எனக்கு ஈவினிங் ஒரு சின்ன மீட்டிங் இருக்கு, நான் நாளைக்கு வந்து பார்க்க வரேன், ஓகேவா?
ஹலோ.
சொல்றா.
மச்சான், எப்படா ஹால் டிக்கெட் தராங்க?
ஏய், நாளைக்கு காத்தால 10 மணிக்குடா.
ஓ, நாளைக்கா?
ம், ஆமாடா, மறந்துடாத.
சரி ஓகேடா.
ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுப்பா. என்ன பேர் என்னப்பா?
அபிஷேக்.
அபிஷேக்.
Thank you.
இதுதான் உனக்கு ஃபைனல் எக்ஸாம். இத கண்டி சக்சஸ் பண்ணி பாஸ் பண்ணிட்ட ஒரே தெருவெல்லாம் ஒரு கொண்டாட்டமாய் உன்னோட பேனர் அடிச்சு ஒரே மாஸ் காட்டுறேன்டா.
இந்த வாட்டி லாஸ்ட் டைம் விட்ட மாதிரி விட மாட்டேன், கண்டிப்பா பாஸ் ஆகும்.
சூப்பர் மச்சான், அதான் எனக்கு வேணும். சரி, பாரில இருந்து வந்திருக்க மச்சான், என்ன கவனிக்க போற?
டேய், உன்னை மறப்பனாடா.
Hello, sister, Jesus calls. Sister, last time எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறதுக்காக உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன். நீங்கள் ப்ரேயர் பண்ணியிருந்தீங்க. இப்போ எங்கள் அம்மா ரொம்ப நல்லாயிட்டாங்க சிஸ்டர்.
மச்சான் பாத்தியா, இந்த காலத்துல இப்படியா? என்னடா இன்னும் இப்படி இருக்காங்க?
மறுபடியும் எங்கள் அம்மாக்காக ஒரு முறை ப்ரேயர் பண்ணுறீங்களா?
கண்டிப்பா பிரதர், ப்ரே பண்ணலாமா?
Hi brother. Hi hi brother. Brother, நீங்க என்ன பார்த்து தான் பேசிட்டு இருந்தீங்க, நல்லாவே தெரியுது. உங்களுக்கு ஒன்று சொல்லவா? எங்க அம்மா உடம்பு சரியில்லாம இருக்கும்பொழுது எவ்வளோ ஹாஸ்பிட்டல் போனோம் பிரதர். எல்லா ஹாஸ்பிட்டலையும் டாக்டர் கடைசியில் என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் உங்க அம்மா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்படி இருந்த ஒரு வியாதி. அதுக்கடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் யோசிச்சேன். இவ்வளோ நாள் டாக்டர் நம்பியாச்சு, கடைசியா ஒரு முறை கடவுளை நம்பலான்னு ட்ரை பண்ணேன். அதனால jesus calls போயிட்டு ப்ரேயர் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு எங்க அம்மா ரொம்ப நல்லா இருக்காங்க. இது கேட்கறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் என்னடா இதெல்லாம் உண்மையா இருக்குமா அப்படின்னு தான் நினைக்க தோணும். நீங்க முடிஞ்சா ஒரு நாள் போயிட்டு அங்க ப்ரேயர் பண்ணி பாருங்க, ஏதோ உங்களோட தேவைக்காக. கண்டிப்பா உங்களுடைய லைஃப்ல அற்புதம் நடக்கும். நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா என்ன ஏதோ தப்பா நினைக்காதீங்க brother. Yeah okay, sorry brother, you carry on.
என்னடா நான் இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே வந்து ஒரு போதனை பண்ணிட்டு போயிட்டாரு.
டேய், எல்லா டாக்டரும் எல்லா டைமும் சக்சஸ் ஆக முடியாது. ஆனா எல்லா டாக்டரும் ஒரு டைம்ல கடைசியா கடவுள் தான் காப்பாத்தணும்னு சொல்லுவாங்க. அப்பனா அதுக்கு ஒரு பவர் இருக்குடா, கிண்டல் பண்ணாத.
ஏய் எல்லாம் போதும், வா கிளம்பலாம்.
முடிஞ்சா ஒரு நாள் போயிட்டு அங்க ப்ரேயர் பண்ணி பாருங்க, ஏதோ உங்களோட தேவைக்காக. கண்டிப்பா உங்களுடைய லைஃப்ல அற்புதம் நடக்கும்.
ஹலோ, ஜீசஸ் கால்ஸா?
இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம்.
சிஸ்டர், என் பேர் அபிஷேக். நான் ஃபாரினில் MBBS முடிச்சிருக்கேன். இங்கே நான் FMG exam எழுதணும்.
சரி,
2 டைம் எழுதினேன், ஃபெயில் ஆகிட்டேன். Last exam, எனக்காக ப்ரேயர் பண்ணுவீங்களா?
okay, நிச்சயம் பண்ணலாம் பிரதர். தகப்பனே, அன்பு சகோதரர் உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோமப்பா. சகோதரர் மருத்துவ தகுதி தேர்வு FMG தேர்வு எழுத இருக்கிறாரப்பா. என் தேவனாக்கிய கர்த்தர் அந்த மகனுக்கு நீங்க தாமே துணையா இருந்து ஞானமா எக்ஸாம் எழுத கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்ற வேத வார்த்தையின்படி அன்பு மகனுக்கு நீங்க தாமே இந்த எக்ஸாம்ல ஜெயத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவ கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கும்.
முக்கிய செய்திகள். மருத்துவ தகுதி தேர்வுக்கான FMGE exam result இன்று மாலை வெளியிடப்பட உள்ளது.
மச்சான் டேய், ஏய் ஒரு குட் நியூஸ்ரா.
சொல்றா. என்ன மச்சான் சொல்லு.
நான் பாஸ் ஆயிட்டேன்டா.
டேய் என்னடா மச்சான் சொல்ற?
இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன்.
Praise the Lord. என்னுடைய பேர் வசந்த் பிலிப் அபிஷேக். நான் விருத்தாச்சலத்துலேருந்து வரேன். நான் கடந்த 2022ஆம் ஆண்டு பிலிப்பைன்ஸ் நாட்டில் MBBS படித்து முடிச்சுட்டு இங்கே வர கர்த்தர் கிருபை செய்தார். இங்கே இந்தியாவில் நம்ம ஃபாரினில் படிச்சுட்டு இங்கே வந்து இந்தியாவில் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கோ இல்லை பிஜி அப்ளை பண்ணி நம்ம பர்சியூ பண்ணுறதுக்கு ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட் எக்ஸாம் FMGன்ற எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணினா தான் நம்ம எங்களால் வேலை செய்ய முடியும். அந்த எக்ஸாமுக்காக நான் இங்கே சென்னை அடையாறில் இருக்கிற ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து அது படிச்சுட்டு இருந்தேன். அப்போ என்னோடய கோச்சிங் சென்டருக்கு அருகாமையில் இருக்கிற டாக்டர் DGS Dhinakaran prayer டவருக்கு நான் எனக்கு நேரம் கிடைக்கும்போது நான் வந்து எனக்காக இந்த இடத்துல வந்து நான் ஜெபிப்பேன். நான் கடந்த 2023ஆம் ஆண்டுலேருந்து அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு நானும் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய தடவை எழுதுவேன், ஆனால் என்னால் அதுக்குரிய பாசிங் மார்க் என்னால் வாங்க முடியாது. அப்போ கடந்த ஏப்ரல் 27ஆம் தேதி அன்று 2023 அன்று Paul Dhinakaran அங்கிள் இங்கே ப்ரேயர் டவரில் வந்து தனித்தனியாக எல்லாருக்கும் ஜெபம் பண்ணுறாரு அப்படின்றத நான் தெரிஞ்சு அன்றைக்கி இங்கே வந்தேன், ப்ரேயர் பண்ணினேன். அங்கிளும் எனக்காக ப்ரேயர் பண்ணார். அதுக்கப்புறமேட்டு தொடர்ந்து நான் எனக்கு கஷ்டமாக இருக்கிற சூழ்நிலையில் ப்ரேயர் டவருக்கு வருவேன். இங்கே இருக்க ப்ரேயர் வாரியர்ஸ் எனக்காக ஜெபிப்பாங்க. தொடர்ந்து பால் அங்கிளை நான் இமெயில் மூலயமாவும் ஃபோன் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணுவேன். அங்கிள் எனக்கு நான் ரொம்ப தொய்வடைஞ்சிருக்கிற நேரத்தில் அங்கிள் எனக்காக ரொம்ப ஜெபிப்பார். நானும் ரொம்ப பாரத்தோடு ஜெபிச்சு நான் அந்த எக்ஸாமுக்காக ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கடந்த ஜனவரி 12, 2025 அன்னைக்கு நடந்த எக்ஸாம் கூட எழுத எனக்கு கர்த்தர் கிருபை செய்தார். நான் எழுதின எக்ஸாம்லேயே ரொம்ப கடினமான பேப்பர்னால் அது ஜனவரி 12ஆம் தேதி 2025 எழுதின எக்ஸாம். எக்ஸாம் முடிச்சுட்டு நான் வெளில வரும்போது கூட எனக்கு நான் பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் வெளில வரவே இல்லை. ஆனாலும் கர்த்தர் எனக்கு போதுமானவராக கிருபை செஞ்சு கடந்த ஜனவரி 19ஆம் தேதி, அதாவது ஒரு 5 நாளுக்குள்ளேயே அந்த எக்ஸாமினுடைய ரிசல்ட்டை வரதுக்கு கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தர் அந்த எக்ஸாமில் எனக்கு கிருபையாக பாஸ் பண்ண கர்த்தர் கிருபை செய்தார். பாஸ் பண்ணது மாத்திரம் இல்லை, வேண்டிய மார்க்குக்கு அதிகமான மார்க்கை கொடுத்து கர்த்தர் என்னை இன்னைக்கு பாஸ் பண்ண வச்சு இந்த இந்திய நாட்டில் ஒரு மருத்துவராக பணிபுரிய கர்த்தர் எனக்கு ஒரு கிருபை அளித்திருக்கிறார். அதற்காக நான் தேவனுக்கு முதலாவது கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன்.